இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குரூப் எக்ஸாம்ஸ்க்கான மேக்ஸ் தான் பார்க்க போறோம். இதுல கொஸ்டின்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து ஷஃபுல்டா டோட்டலா வந்து எல்லா டாபிக்ல இருந்தும் ஒரு ஒரு கொஸ்டினும் ரெண்டு கொஸ்டினும் அந்த மாதிரி இருக்கும். ஓகேங்களா? 10 கொஸ்டின்ஸ் தான் நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்க போறோம். சரி, பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின். சரி, இது எதுல இருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா வந்து நம்பர் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி, இந்த மாதிரி கொடுத்துறாங்க. கொடுத்துட்டு வந்து என்னன்னா √54 plus √150 equal to 19.60 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இன்னொரு வேல்யூ கொடுத்துருக்காங்க, இதை கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப இந்த மாதிரி கொடுத்த உடனே நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் என்ன கிளிக் ஆகணும் அப்படின்னா வந்து இந்த அங்க கண்டுபிடிக்கக்கூடிய வேல்யூ தான் இங்க வந்து சப்ஸ்டியூட் பண்ண போறோம். இதை வச்சு நம்ம அதை கண்டுபிடிக்க போறோம் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்ப இதுக்கேற்ற மாதிரி அதை நம்ம வந்து மாத்த போறோம். சரி, இதை நான் சிம்பிளிஃபை பண்றேன். √54 நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து √9 into 6, அதாவது 9 into 6 வந்து 54. அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா √50 அப்படிங்கிறது வந்து 150 அப்படிங்கிறத வந்து நான் எப்படி எழுதுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா √25 into 6ன்னு சொல்லிட்டு எழுதுறேன். இதோடைய வேல்யூ தான் வந்து என்ன அப்படின்னா 19.60 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதை வந்து நான் சிம்பிளிஃபை பண்ணேன் அப்படின்னா ரூட் வெளியே போயிடுச்சு அப்படின்னா 3 √6, 25 ரூட் எடுத்தோம்னா 5 √6, அதுதான் வந்து 19.60. டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா 8 √6ஓட வேல்யூ 19.60 அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணிட்டேன். அடுத்து அதுல இதே மாதிரி நம்ம கொண்டு வரணும். இப்போ 216, அப்ப 36 into 6 வந்து 216ங்களா? அதுக்கடுத்து 96 அப்படின்னா 16 into 6 வந்து 96 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்ப இதுல இருந்து நம்ம வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா 6 √6 plus 4 √6, அப்ப ரெண்டும் போட்டோம் அப்படின்னா 10 √6ஓட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ இங்க என்ன இருக்கு? 8 √6ஓடது இருக்கு. அப்ப நான் இதை எப்படி எழுதுறேன் அப்படின்னா பிரிச்சு எழுதிக்கிறேன். 8 √6 plus 2 √6 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிறேன். 8 √6ஓட வேல்யூ தான் வந்து 19.60. அப்ப எனக்கு 2 √6 எனக்கு வேணும். அதை எப்படி போடும் அப்படின்னா நான் வந்து ஃபோர்த் டேபிளால கேன்சல் பண்ணேன் அப்படின்னா இது 2 டைம்ஸ் வரும். அதுக்கடுத்து 2 √6 அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஓகேங்களா? இதை வந்து ஃபோர்த் டேபிளாக 4 டைம்ஸ் அப்படின்னா 16 அந்த மாதிரி வரும். 3 டைம்ஸ் அப்படின்னா வந்து 9, 4.9 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ 4.9 தான் வந்து 3 √6க்கான வேல்யூ. அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணோம் அப்படின்னா 4.9 ஆட் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? 15 1 10 14 24.5 அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அப்போ ஆன்சர் வந்து பி தான். இந்த மாதிரி கேள்வி கொடுத்தாங்க அப்படின்னா கொடுத்துருக்க டேட்டால தான் நமக்கு ஆன்சர் வரப்போகுது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை மாடிஃபை பண்ணிக்கணும். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போலாம்.
Question number 2. ஓகேங்களா? Find the value of 4 square 3 power 2 by 8 3 plus 16 by 9 whole power 1 by 2. இதுக்கான வேல்யூ தான் கண்டுபிடிக்க சொல்றாங்க. சரி, கொஸ்டின் எழுதிக்கிறேன். 4 ஸ்கொயர் 3 8ன்னு இருக்கு. நான் எப்படி எழுதிக்கிறேன் அப்படின்னா 2 கியூப். 2 கியூப் அப்படின்னா வந்து அதாவது 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 அப்படிங்கிறது வந்து 8 அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகேங்களா? பவர் 2 by 3 plus 16 அப்படிங்கிறத வந்து 16 by 4 அப்படிங்கிறத நான் 4 by 3 whole square. ஏன்னா 4 டைம் 4 16, 3 9 அப்படின்னு சொல்லிட்டு வரும். இந்த ஹோல் பவர் 1 by 2 அப்படின்னு எழுதிக்கிறேன். அப்ப இப்படி இருக்கும் பார்த்தோம் அப்படின்னா வந்து இங்க வந்து 4, அதாவது 4 by 3 whole square அப்படின்னு கொடுத்துருக்கேன். டேரக்டா வந்து 1 by 2னா ரூட் அப்படின்னு நமக்கு தெரியும். அதான் 4 by 3 டேரக்டா அப்படி கேன்சல் பண்ணாம டேரக்டா 4 by 3 நம்ம எழுதிக்கலாம். நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டேன். சரி, அடுத்தது வந்து சிம்பிளிஃபை பண்ணா 4 ஸ்கொயர் எவ்வளோ வரும்? 16. ஓகேங்களா? 3 பவர் 2 பவர் 2 நம்ம எழுதிக்கலாம், ஏன்னா ஏதாவது மிஸ்டேக் பண்ணிடுவோம் அப்படிங்கிறதுனால இது எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. 4 by 3 மட்டும் தான் இருக்கு. ஓகேங்களா? அப்போ வந்து 3 into 4 வந்து 12, 12 16ல 12 போயிடுச்சு அப்படின்னா 4 plus 4 by 3, அப்போ 12 plus 16 by 3, 16 by 3ன்னு வந்திருக்கு. ஆனா ஆப்ஷன்ல இந்த மாதிரி எதுவுமே இல்லை. சரி, இங்க பாருங்களேன் இந்த ஆப்ஷனை, அதாவது இது என்னது, இதை வந்து கிராஸ் மல்டிப்ளை ஆட் பண்ணுவாங்களா? அப்ப 10 by 3 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மிக்ஸ்டு ஃபிராக்ஷனா ஃபிராக்ஷனா கன்வெர்ட் பண்ணுவோம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இது என்னது 15 plus 1 16, 16 by 3ன்னு இருக்கு. அப்ப ஆப்ஷன் பி தான் ஆன்சர். ஓகேங்களா? டக்குன்னு நம்ம போட்டு பார்த்தோம் ஆன்சர் இல்லைன்னு சொல்லி பார்க்கக்கூடாது. மிக்ஸ்டு ஃபிராக்ஷனா கொடுத்துருக்காங்க, அதை வந்து நம்ம ஃபிராக்ஷனா மாத்தி பார்க்கணும். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். அடுத்து வந்து எலெக்ஷன் கேள்வி. சரிங்களா? எலெக்ஷன் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. எலெக்ஷன் கேள்வி ரொம்ப இம்பார்ட்டன்ட், எப்படின்னாலும் கேட்குறாங்க. சரி பார்க்கலாம். சரி, in an election between two candidates, ரெண்டு கேண்டிடேட்ஸ் நடுவில் எலெக்ஷன் நடக்குது. 75% of voters enrolled in the election, 75% வந்து என்னது எலெக்ஷனுக்காக என்ரோல் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. To cast their votes, out of which இந்த 75%ல மொத்தமா 100% மக்கள் இருக்காங்க. அதுல 75% பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து அவுட் ஆஃப் which 2% வந்து டிக்ளேர்ட் இன்வாலிட். ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் அது வேலிடா இன்வேலிடா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்ப அந்த 75%ல 2% வந்து என்ன ஆகுது, இன்வாலிட் ஆயிருது. அப்ப வேலிட் ஓட் அப்படின்னு பார்த்தோம்னா 98% வந்து வேலிட் ஓட்டா இருக்கும். Candidate got 9261 vote, அதாவது ஒரு கேண்டிடேட் வந்து எவ்வளவு வாங்கியிருக்காரு அப்படின்னா 9261 ஓட் வந்து வாங்கியிருக்காங்க. சரிங்களா? அது வந்து எவ்வளவு அப்படின்னா அந்த வேலிட் ஓட்ல வந்து 75% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம 98%ல ஒரு 75% அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சரி, the total number of voters enrolled in the election, அதாவது எவ்வளவு பேர் வந்து ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. சரி, இப்போ டோட்டலா 100%.
இதுல வந்து இவன் இதை கேட்கல, இருந்தாலும் நான் சொல்றேன், 75% பேர் தான் வந்து ஓட்டே போட்டிருக்காங்க. ஓகேங்களா? 25% பேர் ஓட்டே போடல. அப்ப அவங்க கணக்குல வர மாட்டாங்க, இங்கதான் வராங்க. 75% பேர் தான் போட்டிருக்காங்க. இந்த 75% பார்த்தோம் அப்படின்னா 2% வந்து இன்வேலிட் ஆயிருது. ஓகேங்களா? இப்ப மீதி வந்து 98% தான் வந்து வேலிட், அதாவது செல்லக்கூடிய வாக்கு, இது செல்லாத வாக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த 98% வின் பண்ணாருல்ல, அவரு வாங்கின ஓட்டு எவ்வளவு அப்படின்னா 75% வாங்கியிருக்காரு. மீதி 25% தான் வந்து அந்த வின் பண்ணாதவங்க வாங்கியிருக்காங்க. இந்த 75% தான் என்னன்னு கொடுத்துருக்காங்க அப்படின்னா 9261 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. சரிங்களா? என்ன கேக்குறாங்க அப்படின்னா வந்து எத்தனை பேர் வந்து ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறதான் கேக்குறாங்க. சரி, டைரக்டா நான் வந்து ஒரே ஸ்டெப்ல எழுதுறேன். டோட்டலா வந்து 75% பை 100. ஓகேங்களா? 75% அப்படி எழுதுறேன். அடுத்து 98% பை 100, 75 பை 100 இதுதான் கேட்குறாங்க. எக்ஸ் ஈக்குவல் டு அந்த வேல்யூ தான் வந்து 9261. அதாவது 75% வந்து வாங்க வாக்காளருடையது எங்க இருந்து அப்படின்னா அந்த வேலிட் ஓட்ல 98%. அது மொத்தமா வந்து ஓட்டு போட்டவங்க எத்தனை பேர்னா 75%. அதுல இருந்து டைரக்டா நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பா எழுதியிருக்கேன். இல்ல அப்படின்னா டேட்டால இருந்து அப்படியே கூட நம்ம எழுதலாம், நமக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லியிருக்கேன். சரி, இப்போ இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து என்னன்னா எவ்வளவு பேர் வந்து ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிரும். கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 3 டைம்ஸ், இது 4 டைம்ஸ், இதுவும் 3 டைம்ஸ், இது 4 டைம்ஸ். அதுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா இங்க 3 3 9 இருக்குங்களா? 3யை கேன்சல் பண்ணலாம்னு நினைக்கிறேன். 3 அதுக்கப்புறம் 3 0 24 மீதி இருக்கு 3 0 7 வரும். திரும்பவும் கேன்சல் பண்ணலாம். திரும்பவும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா வந்து திரும்பவும் கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 1 1 0 9 அப்படிங்கிற மாதிரி வரும். அதுக்கடுத்து திரும்ப இங்கே கேன்சல் பண்ண முடியுமான்னு கேட்டால் 10 2 அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஆனால் வந்து இதில் கேன்சல் பண்ண முடியாது. இதை கேன்சல் பண்ணுறேன். அப்போ 2 டைம் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா 4 9 அப்படிங்கிறது வருது. அப்போ திரும்ப வந்து நம்ம 7th டேபிளால கேன்சல் பண்ணலாம். இப்போ 7 டைம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 7 28 மீதி 4 28 7 அப்படின்ட்டு வரும். திரும்ப கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 21 அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். அவ்வளோதான், அதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மேலே இருக்கிறது எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. 21 இன்டூ 8 இன்டூ 100 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ 16,800 வாக்குகள் தான் வந்து மொத்தமா பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு வருது. ஓகேங்களா? 16,800 வாக்குகள். ஆப்ஷன் டி தான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கேள்விக்கு போகலாம். இந்த கேள்வி என்னன்னா நம்ம பிரிச்சு எழுதிட்டோம் அப்படின்னா நம்ம ஆன்சர் வந்து போட்டுடலாம். ஒரே ஸ்டெப்ல ஆன்சர் போட்டுடலாம். கேன்சல் பண்றது தான். கரெக்டா எது கேட்டிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பாத்துக்கணும். இதே வந்து மொத்தமா எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம அந்த 100% அதை கால்குலேட் பண்ற மாதிரி இருக்கும். ஆனா அவங்க பதிவு செய்யப்பட்ட வாக்காளர் தான் கேட்டிருக்காங்க. அதனால அந்த 75% இருந்து நம்ம போட்டோம். சரிங்களா? சரி, அடுத்த கேள்விக்கு போகலாம். சரி, இதுல என்ன கொடுத்திருக்காங்க? In an election a candidate got 62% of total votes. ஒருத்தவங்க வந்து மொத்தமா பதிவு பண்ண வாக்குல 62% வாங்கியிருக்காங்க. And won the election by எப்படி 35,640 ஓட்டுகள் வந்து வித்தியாசம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. What is the total number of votes? மொத்தமா வந்து எத்தனை ஓட்டுகள் அப்படிங்கிறத கேஷ் பண்ணிருக்காங்க, பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்க சொல்றாங்க. If no vote is declared invalid, எல்லா ஓட்டுமே வந்து செல்லக்கூடிய ஓட்டு தான், செல்லாத ஓட்டு அப்படிங்கிறது எதுவுமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. சரி, மொத்தமா வந்து மொத்தமா 100% வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. இந்த 100% ஓட்டுகளுமே வந்து என்னது வேலிட் ஓட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இன்வேலிடுன்னு எதுவுமே இல்லை அப்படிங்கிறத சொல்லிடுறாங்க. அப்ப 62% வந்து வின் பண்ணவர் வாங்கியிருக்காரு. அப்ப மீதி வந்து பார்த்தோம் அப்படின்னா 38%. ஓகேங்களா? 38% வந்து வின் பண்ணாதவங்க வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? இவரு இந்த 62% அவங்க கொடுக்கல. என்ன கொடுத்திருக்கான் அப்படின்னா 62% of total votes and won the election by, அதாவது எவ்வளவு வித்தியாசத்துல வின் பண்ணிருக்காங்க அப்படிங்கறதான் கொடுத்திருக்காங்க. 35,640 votes வித்தியாசத்துல அவங்க வின் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்ப இதுல இருந்து இதை வந்து நம்ம மைனஸ் பண்ணோம் அப்படின்னா 62ல இருந்து 38 அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு அப்படின்னா 62 24%, சாரி, ஓகேங்களா, 24%, 24% தான் வந்து 35,640 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கான். அப்ப 100% எவ்வளோ அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு மொத்தமா பதிவு செய்யப்பட்ட வாக்குகள் என்ன அப்படிங்கிறது கிடைச்சிரும். சரி, நான் டைரக்டா கேன்சல் பண்றேன். சிக்ஸ்த் டேபிளால பண்ணலாம். 4 வரும், 30, மீதி 5, ஓகே, 34, 2, 0. திரும்ப கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 1, 16, மிஸ்டேக் ஆயிடுச்சு. இதை அடிச்சோம் அப்படின்னா 148500 ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? 0 0 வராது, சாரிப்பா. 1% கிடைக்கும். அதுல இருந்து 100% எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 148500 அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? ஃபோர்த் டேபிள் சிக்ஸ்த் டேபிள் எதுலனாலும் கேன்சல் ஆகும். அப்படியே கேன்சல் பண்ணோம் அப்படின்னா ஆன்சர் வந்துடும். சரி, அப்போ முன்னாடி வந்து என்னன்னா இன்வேலிட் வேலிட் அது இதுன்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து டேரக்டாவே கொடுத்துருக்காங்க. ஈஸியாக அந்த கொஸ்டின் சால்வ் பண்ணிடலாம். சரி, நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். Question number 5. A shopkeeper sells wheat, அதாவது கோதுமையை விற்கிறாரு. எவ்வளவுக்கு அப்படின்னா ஒரு கிலோ 20 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாரு. That the he purchased, அதே கோதுமையை அவர் எவ்வளவுக்கு வாங்கினாரு அப்படின்னா இது செல்லிங் பிரைஸ். காஸ்ட் பிரைஸ் எவ்வளவு அப்படின்னா 18 ரூபாய் ஒரு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறாரு. அதுக்கடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா he gives only 900 gram, 90 கிராமையே வந்து அவரு ஒரு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாரு. ஓகேங்களா? அப்ப 90 கிராம வந்து ஒரு கிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிலோக்கு பதிலாக 90 கிராம் அப்படின்னு சொல்லிட்டு 90 கிராம வந்து 20 ரூபா அப்படிங்கிற விலையில வந்து விற்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப அவர் அடைஞ்ச ப்ராஃபிட் தான் என்னன்னு கேக்குறாங்க. Actual percentage profit of the shopkeeper அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. சரி, இதுல செல்லிங் பிரைஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு கிலோவுக்கு 20 ரூபாய். சரி, காஸ்ட் பிரைஸ் அப்படின்னா ஒரு கிலோவுக்கு 18 ரூபாய். அவர் வாங்கின விலை, இது அவர் வித்த விலை. ஆனா விற்கிறதுலயே வந்து என்ன பண்றாரு அப்படின்னா கிலோவுக்கு 20 ரூபாய் அப்படிங்கலாம 90 கிராமே 20 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வித்துறாருன்னு சொல்றாங்க. சரி, நான் எப்படி கால்குலேட் பண்ணா 1000 கிராம்ஸ், 1000 கிராம் வந்து எவ்வளவு அப்படின்னா வந்து காஸ்ட் பிரைஸ் சொல்றேன் 18 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறாரு. ஆனா அவரு 900 கிராமே வந்து அவர் என்ன பண்றாரு, 20 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வித்திருக்காரு. ஓகேங்களா? இப்ப நான் கால்குலேட் பண்ணா ரெண்டு டேர்மும் ஒரே மாதிரி இருந்தாதான் என்னால கால்குலேட் பண்ண முடியும். அப்ப நான் வந்து இதை வந்து 9ஆலையும் இதை வந்து நான் 10ஆலையும் பெருக்கிடுறேன். ஓகேங்களா? அப்ப இந்த சைடும் 9 10 எந்த நம்பரும் மாறாது. பெருக்கிட்டேன் அப்படின்னா வந்து ரெண்டுமே வந்து 900 கிராம்னு வந்துருங்களா? 9000 கிராம் வந்து 18 இன்ட்டு 8 9 72 7 9 16. ஓகேங்களா? ஓகே, அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அதே 900 கிராம் தான், 9000 கிராம் தான், சாரி 200 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அவரு வித்திருப்பாரு. சரிங்களா? இப்போ ரெண்டுமே வந்து என்ன அப்படிங்கிறது குவான்டிட்டி வந்து சேம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஈஸியா வந்து இது வந்து என்ன அப்படின்னா அவர் வாங்கின விலை, காஸ்ட் பிரைஸ். இவர் எவ்வளவுக்கு வித்திருக்காரு அப்படின்னா உண்மையா வந்து செல்லிங் பிரைஸ் வந்து 200 ரூபாய்க்கு அவரு வித்திருக்கிறாரு. காமனா வந்து அவர் விற்கக்கூடிய பொருள் வந்து சேம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்பவும் போல cost price selling price minus cost price by cost price into 100 இந்த ஃபார்முலால போட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் வந்து கிடைச்சிரும். சரி, 200ல இருந்து 162 அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு அப்படின்னா 200ல 60 போயிடுச்சுன்னா 40, 40ல 2 போயிடுச்சு அப்படின்னா 38. ஓகேங்களா? 38 பை காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா வந்து 162 இன்ட்டு 100. இது நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா வந்து 23.45 அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வரும். ஓகேங்களா? இது கொஞ்சம் நம்ம கால்குலேட் பண்ற மாதிரி தான் இருக்கும். 23.45 அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இந்த மாதிரி வந்து மாத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டும் அந்த பொருளோட குவான்டிட்டியும் நம்ம சேம் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியா வந்து எப்பவும் போல ஃபார்முலால நம்ம ஆன்சர் போட்டு போட்டுடலாம். சரி, ஓகேங்களா? அடுத்த கேள்விக்கு போகலாம். சரி, the ratio of marked price to cost price, marked price to cost priceக்கான ratio கொடுத்துட்டாங்க. அடுத்து the selling price of the article, ஆர்டிகலோட selling price கொடுத்துட்டாங்க, அவங்களே இவ்வளவா அவங்க வித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஷாப் கீப்பர் வந்து ரெண்டு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாரு. எதுல இருந்து கொடுப்பாரு டிஸ்கவுண்ட் அப்படின்னா மார்க்டு பிரைஸ்ல இருந்து தான் கொடுப்பாரு. 25% and 10% on the marked price. Then what is the profit or loss percentage during this transaction? இவருடைய ப்ராஃபிட் அடைஞ்சாரா லாஸ் அடைஞ்சாரா, அதோடைய இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் என்ன அப்படின்னு சொல்லி தான் கேள்வி கேட்கறாங்க. சரி, நம்ம கொடுத்துருக்கிறது என்ன அப்படின்னா வந்து காஸ்ட் பிரைஸ்க்கும் சாரி மார்க்கெட் பிரைஸ்க்கும் காஸ்ட் பிரைஸ்க்கும், ஓகேங்களா, மார்க்கெட் பிரைஸ்க்கும் காஸ்ட் பிரைஸ்க்கும் இடையான ரேஷியோ தான் கொடுத்துருக்காங்க 5:3ன்னு சொல்லிட்டு. அடுத்து செல்லிங் பிரைஸை கொடுத்துட்டாங்க. செல்லிங் பிரைஸ் எவ்வளோ அப்படின்னா வந்து 3645 அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து டிஸ்கவுண்ட் வந்து 25% 10% அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, இதை வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா வந்து நமக்கு மார்க்கெட் ப்ரைஸும் தெரியாது, அதோட ரேஷியோ தான் கொடுத்துருக்காங்க. மார்க்கெட் ப்ரைஸ்ல இருந்தா நம்ம டிஸ்கவுண்ட் வந்து போடணும். அப்ப நான் 5x அப்படிங்கிறது தான் மார்க்கெட் ப்ரைஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? இதுல டிஸ்கவுண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 75%, 25 போயிடுச்சு 100ல அப்படின்னா 75% இன்ட்டு 90 டு 100, அதுதான் வந்து எவ்வளோ அப்படின்னா 3645. ஓகேங்களா? 3645 அப்படிங்கிறது. இப்போ கேன்சல் பண்ணோம் அப்படின்னா இது 3 டைம்ஸ், இது 4 டைம்ஸ், அதுக்கப்புறம் இங்கே 1 1 9ஆல கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 4 டைம் 0 9 வரும். திரும்ப 3ஆல கேன்சல் பண்ணலாம். இப்போ ஒரு நம்பர் 3ஆல கேன்சல் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது அந்த நம்பருடைய சம் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த நம்பருடைய சம் வந்து 3ஆல கேன்சல் ஆச்சு அப்படின்னா இந்த நம்பர் வந்து 3ஆல கேன்சல் ஆகும். இங்க வந்து 9 + 13 வருது, கேன்சல் ஆகாது. 9 0 சாரி இங்க 5, இப்ப கேன்சல் ஆகும், மாத்தி போட்டோம்ப்பா 5. இப்ப வந்து 4 + 5 9ன்னு வரும். அப்ப 3ஆல கேன்சல் ஆகும். அப்ப 1 1 3 டைம்ஸ் 1 5 135. அதுக்கப்புறம் வேற ஏதாவது கேன்சல் ஆகுங்களா? 40 வருது, இங்க 5 இருக்கு, இங்க 2 வந்துடும். ஓகேங்களா? இப்போ x is equal to 135 into 8 அப்படிங்கிற மாதிரி வரும். இப்போ 135 அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 2 டைம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 100னா 2 200ன்னு வரும். அப்போ 270 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்போ 4 டைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 540 அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? 27 into 2 540. அப்போ 8 டைம் அப்படின்னா வந்து 1080. ஓகேங்களா? 8 டைம் அப்படின்னா 1080. அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 1080. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன கண்டுபிடிச்சிருவோம்? எக்ஸ் வந்து 1080ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ காஸ்ட் பிரைஸ் நான் கண்டுபிடிச்சிடலாம். செல்லிங் பிரைஸ் எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் ப்ராஃபிட் எப்பவும் போல நம்ம போட்டுடலாம். 3x எவ்வளோ அப்படின்னு சொல்லி போடுறோம். அப்போ 3x எவ்வளோ அப்படின்னா 3824, 3240 அப்படின்னு சொல்லி வரும். இது என்னது? காஸ்ட் பிரைஸ். ஓகேங்களா? எக்ஸ் கண்டுபிடிச்சிட்டு செல்லிங் பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 3645. 3645ல இருந்து 3240 கழிச்சிட்டோம் அப்படின்னா 504. இதுதான் வந்து என்ன? Selling price minus cost price. Profit அவர் வந்து என்ன இருக்காரு? எவ்வளவுக்கு? காஸ்ட் பிரைஸ் வந்து 3240, செல்லிங் பிரைஸ் வந்து 3645. அப்ப அவர் ப்ராஃபிட் தான் அடைஞ்சிருக்காரு. எவ்வளவு ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 405 ரூபாய். ஓகேங்களா? அது வந்து எவ்வளோல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காஸ்ட் பிரைஸ்ல இருந்தா நம்ம கம்பேர் பண்ணுவோம். இப்போ 3240ல தான் அடைஞ்சிருக்காரு இன்டூ 100. ஓகேங்களா? இதை கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 4050 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்ப பார்த்தோம் அப்படின்னா அப்ராக்சிமேட்டா 10%க்கு மேலதான் இருக்கு. அப்ப 10%க்கு மேல அப்படின்னா நியர் பையா 12.5 இருக்கு. கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 12.5 தான் ஆன்சர் வரும். ஓகேங்களா? கரெக்டா ஆன்சர் வரும். பொறுமையா கேன்சல் பண்ணி போடுங்க. 12.5 தான் ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்த கேள்வி போலாம். சரி, செவன்த் கொஸ்டின் பார்க்கலாம். A successive discount of 10% and 20% are displayed in a advertisement. அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து ரெண்டு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா 10%, 20%ன்னு சொல்லிட்டு. For a sale if an additional discount of 5% is given on cash payment. ஒருவேளை கேஷ் பேமெண்ட் பண்றாங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பர்சன்டேஜ் வந்து 5% கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து then find the total discount available on purchase. டோட்டலா எவ்வளவு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. On the purchase by cash பேமெண்ட்னு கொடுத்தாங்க. அப்ப 5% வந்து இன்க்ளூட் ஆகுது. சரி, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி கொடுத்தாங்க, எதுவுமே கொடுக்கல, டேட்டா டிஸ்கவுண்ட் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நான் ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 100 ரூபாய் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? அதுக்கு 10% அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா எவ்வளவு பெரிய நம்பர் இருந்தாலும் 10% அப்படின்னா வந்து கடைசியில ஒரு டிஜிட் எடுத்துடணும்னு சொன்னேன். அப்ப 100ல 10%னா 10 ரூபாய். அப்ப 10 ரூபாய் போயிடுச்சு அப்படின்னா 90 ரூபாய் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இந்த 90ல 20%. இப்ப 90ல 10% அப்படின்னா 9 ரூபாய். 20% அப்படின்னா வந்து 18 ரூபாய். இப்ப 18 ரூபாய் போயிடுச்சு அப்படின்னா 72 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதுக்கு அடுத்த டிஸ்கவுண்ட் என்னது? 5%. ஓகே, 10% அப்படின்னா 7.2. 5% அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதை அப்படியே பாதி ஆக்கணும் அப்படின்னா 3.6 அப்படின்னு சொல்லிட்டு வரும். அப்ப இதை கழிச்சோம் அப்படின்னா 68, 3.6 கழிச்சோம் அப்படின்னா வந்து 68.4 அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஒரு நிமிஷம். 72, 3.6, 4, 12, 68.4 வரும். சரி, 68.4 வந்துச்சு. 100ல 68. அப்ப இதுல இருந்து நம்ம டைரக்டா வந்து 100 ரூபாய் அப்படிங்கிறதுக்கு அவன் எவ்வளவு வித்திருக்கான்? 68 ரூபாய் 4 காசு. 100 ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு 68 ரூபாய்க்கு வித்திருக்காங்க. அப்ப இதுல இருந்து இது கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு டைரக்டா வந்து 31.6 அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் வந்துடும். கழிச்சோம் அப்படின்னா ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா? அப்ப எவ்வளவு டிஸ்கவுண்ட் வந்து அவன் கொடுத்துருக்கான் அப்படின்னா 31%. ஆனா டோட்டலா அதை ஆட் பண்ணி பாருங்களேன். 10, 20 பிளஸ் ஒரு 5, 35% கொடுத்துருக்காங்க. சக்சசிவா கொடுக்கும்போது அதை விட குறைஞ்சுதான் ஆன்சர் வருது. ஓகேங்களா? அப்ப 31 அப்படிங்கிறது நம்ம ஆன்சரா போடக்கூடாது. ஓகேங்களா? அதுக்குள்ளதான் இருக்க போகுது. 32 இருக்கு, 31 இருக்கு. அப்ப நம்ம கால்குலேட் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்கும். ஒருவேளை வேற வேற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டேரக்டா ஆப்ஷன் வந்து நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாம். அடுத்த question. Okay, seats for mathematics, physics, chemistry in a school are in the ratio of, அதாவது ஒவ்வொரு ஸ்கூல்ல வந்து மேத்தமெட்டிக்ஸ்க்கு 7ன்னு இருக்கு, 8ன்னு இருக்கு, பிசிக்ஸ்க்கு 9ன்னு இருக்கு, ரேஷியோல கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? There is a proposal to increase. இந்த சீட்ஸை வந்து இன்னும் அதிகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எவ்வளவு அதிகப்படுத்த சொல்றாங்க அப்படின்னா வந்து 30% இதை அதிகப்படுத்த சொல்றாங்க. இது வந்து 40% அதிகப்படுத்துன்னு சொல்றாங்க. இது 50% அப்படின்னு சொல்லிட்டு அதிகப்படுத்த சொல்றாங்க. அடுத்து நியூ ரேஷியோ என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. இப்ப டைரக்டா நான் வந்து என்ன பண்றேன் அப்படின்னா இதை விட 30% அதிகப்படுத்தணும். அப்ப 130/100 இன்ட்டு 7, 140/8, இங்க வந்து 100, 150/50% அதிகப்படுத்த சொல்றாங்க இன்ட்டு 9. ஓகேங்களா? சரி, இப்போ வந்து 100 எல்லாத்துலயுமே இருக்கு, நான் போடவே தேவையில்ல. டைரக்டா வந்து அந்த நம்பரை மட்டும் அப்படியே 100ஓட ஆட் பண்ணி நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணாவே போதும். காமனா பார்த்தோம்னா 0 மட்டும்தான் கேன்சல் ஆகும், வேற எதுவுமே வந்து காமனா கேன்சல் ஆகாது. மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா வந்து இங்க வந்து 91 அப்படின்னு சொல்லிட்டு வருது. இப்போ 91 ஸ்டார்ட் ஆகுறது ஒரு ஆப்ஷன் தான், டேரக்டா ஆன்சர் எடுத்துடலாம். மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா 91:112:135 அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? சரி, அடுத்த கேள்விக்கு போயிடலாம். Okay, two numbers are in the ratio of 3:2 இருக்கு. If 8 is subtracted from the first number, first நம்பர்ல இருந்து 8 சப்ராக்ட் பண்ணிடுறேன். அதுக்கடுத்து 6 6 வந்து என்ன பண்றோம் அப்படின்னா subtracted from the second number, second நம்பர்ல இருந்து 6 வந்து சப்ராக்ட் பண்ணிடுறோம். The ratio becomes, அப்போ வந்து ரேஷியோ வந்து என்னவா மாறுதான்? அதாவது ஃபர்ஸ்ட் நம்பர்ல இருந்து 8ஐயும் செகண்ட் நம்பர்ல இருந்து 6ஐயும் சப்ராக்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரேஷியோ 5:4 வருது. அப்ப அந்த நம்பர் என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸியா போட்டுடலாம். 6 3x minus 8, அடுத்து 2x minus ரெண்டாவது நம்பர்ல இருந்து 6 கழிக்கிறோம். அப்படி மாறும்போது அந்த ரேஷியோ வந்து 5/4 அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. அப்ப எப்பவும் போல கிராஸ் மல்டிப்ளை பண்றோம். இதையும் இதையும் பெருக்கிக்கிறோம். 12x 32, 10x 30. ஓகேங்களா? இப்போ இந்த சைடு வந்துச்சுன்னா 2x அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்கம் போச்சு அப்படின்னா 2 அப்படின்னு சொல்லிட்டு வரும். சரிங்களா? கேன்சல் பண்ணோம் அப்படின்னா x equal to 1 தான் வருது. அப்ப அந்த நம்பர் என்ன, ஒரிஜினலாவே அந்த நம்பர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 3 and 2 தான். ஓகேங்களா? 3 and 2 தான். ஓகே, அப்போ வந்து நெகட்டிவ்ல போகும் போல ஆன்சர். சரி, next question, last question, 10th question பார்க்கலாம். சரி, an amount of 120, அதாவது 110 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட் இருக்கு. எப்படி இருக்கு அப்படிங்கறத அடுத்தது சொல்றாங்க. இந்த form of 2 rupees, 1 rupees and 50 paise. ஓகேங்களா? 50 பைசேவா இருக்கு. காயின்ஸ் இந்த ரேஷியோ, அந்த காயின்ஸ் வந்து எந்த ரேஷியோல வந்து அந்த 110 ரூபாய் பிரிஞ்சிருக்கு அப்படின்னா 1:2:3. அதாவது ஒரு பங்கு வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னா வந்து மொத்தமா இருக்கக்கூடிய காயின்ல ஒரு பங்கு வந்து 2 ரூபாய் காயின் ஆகும், 2 பங்கு 1 ரூபாய் காயின் ஆகும், 3 பங்கு 50 பைசா காயினாவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப 50 பைசா காயின் மட்டும் இந்த 110 ரூபாயில எவ்வளவு இருக்கு அப்படிங்கறதா கேள்வி. How many coins of 50 paise are there அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி, எவ்வளவு ருபீஸ் அப்படின்னா வந்து 110 ரூபாய். அப்ப 2 பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பங்கு இருக்கு. அப்ப நான் 1x நான் வச்சுக்கிறேன். அதுக்கடுத்து 1x அப்படிங்கிறது 2 ரூபாய் காயின். ஓகேங்களா? அதுக்கடுத்து 2x 2 பங்கு வந்து என்ன இருக்கா, 1 ரூபாய் காயின் இருக்குங்களா, 1 ரூபாய். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா 50 பைசா காயின் அப்படிங்கறது, அப்ப 1 ரூபா அப்படின்னு ரூபாவில தான் போட்டுட்டு இருக்கோம். அப்ப 50 பைசா அப்படிங்கிறதையும் நம்ம ரூபாவுக்கு தான் மாத்தணும். அப்ப 100 பைசா தான் 1 ரூபா. அப்ப 50 பைசா அப்படிங்கிறது வந்து 0.5 ருபீஸ். ஓகேங்களா? அது எப்படின்னா 3 பங்கு இருக்குங்களா, 3x into 0.5. ஓகேங்களா? இது எல்லாத்தையும் கூட்டினாதான் உனக்கு 110 ரூபாய் அப்படிங்கிற அமௌண்ட் வந்து இருக்கு. இதுல இருந்து நம்ம எக்ஸ் எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா எத்தனை 50 பைசா காயின் அப்படிங்கறத கண்டுபிடிச்சிடலாம். எப்படி இருக்கு, 1:2:3 அப்படிங்கிற ரேஷியோல இருக்கு. இது 2 ருபீஸ் காயின், இது 1 ருபீஸ் காயின், இது 0.5 பைசே காயின். சரி, 50 பைசே காயின். சரி, இது பார்த்தோம் அப்படின்னா 2x 2x, இது 1.5x, அது வந்து 110 அப்படின்னு சொல்லிட்டு வரும். கூட்டணும் அப்படின்னா 5.5x அப்படின்னு சொல்லிட்டு வரும். அடுத்து வந்து கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 11th டேபிளால கேன்சல் பண்ணலாம். இங்கே 0.5 அப்படின்னு சொல்லிட்டு வரும். X is equal to 10 by 0.5.
5 by 10ன்னு போட்டோம் அப்படின்னா x equal to 20 அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். ஓகேங்களா? அப்போ எக்ஸோட வேல்யூ 20. நமக்கு வந்து 50 பைசே காயின்ஸ் தான் கேட்கலாம். அப்போ 3x தான் என்னன்னு கண்டுபிடிக்கணும். அப்போ 3 into 20 60 அப்படின்னு சொல்லிட்டு போட்டுடலாம். ஓகேங்களா? அப்ப 50 பைசா காயின் வந்து 60 இருக்கு. அப்ப வந்து ஒரு ரூபாய் எவ்வளவு இருக்கு அப்படின்னா 40 காயின்ஸ் இருக்கு. அதுக்கடுத்து 2 ரூபாய் எத்தனை இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ? 20 காயின்ஸ் இருக்கு. ஓகேங்களா? இப்போ இது மொத்தத்தையும் கூட்டினீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு 110 அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? இது காயின்ஸோட எண்ணிக்கை, நம்பர்ஸ். சரிங்களா? எவ்வளவு நம்பர்ஸ் தான் கேட்டிருக்காங்க? 60 காயின் இருக்கு. அப்ப எவ்வளவு இருக்கும் அப்படின்னா வந்து 30 ரூபாய் இருக்கும். என்ன கேட்டிருக்காங்க? 50 how many coins தான் கேட்டிருக்காங்க. 50 paise are there, 60 தான். இதே வந்து how many rupees, 50 paise coins வந்து எவ்வளவு ருபீஸ்ன்னு கேட்டாங்கன்னா நம்ம 30 அப்படின்னு சொல்லிட்டு போடணும். என்ன கேள்வியில கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத கரெக்டா பாத்துக்கணும். சரி, இன்னைக்கு வந்து 10 கொஸ்டின்ஸ் பார்த்தோம். இதே மாதிரியான வீடியோக்கள் நீங்க வந்து பாக்குறதுக்கு வந்து Arihant Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.